Hi friends, welcome to TJ Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரெயின் லில்லி. மண்ணே இல்லாமல் கிட்டத்தட்ட இந்த தொட்டியில் 8 மாதமாக இருக்குது. 8 மாதத்துக்கு மேலேயே ஆகும். ஒரு 3 மொட்டு இருந்தது. அப்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, மண்ணே இல்லை பட் இதில் நல்லா வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ அப்லோட் பண்ணலான்ட்டு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்தேன். கலர் பாருங்கள், கிராண்டி ஃப்ளோரா தான், எவ்வளோ சூப்பராக இருக்குது. மொட்டாக இருக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது கலர். இதுக்கு முன்னாடி 20 வருஷமாக என்கிட்ட இந்த செடி இருக்குது. ஒரு 500 கிழங்குக்கு மேலே வந்து நான் செடி நட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அப்படியே வச்சுன்னு இருந்து அது அழுகி போச்சு. யாரும் திட்டாதீங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரெயின் லில்லின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் நிறைய வைக்கணும்னு சொல்லி நான் வச்சு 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 எனக்கு வைக்க டைம் இல்லாமல் இப்போ அது வேஸ்ட்டாக போச்சு. இது ஒரு தொட்டியிலேருந்து உடச்சிட்டாங்க, மேஸ்திரிங்க வேலை செய்யும் போது உடச்சிட்டுது. நான் இதை கலெக்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. ஸோ இதை நான் ஒரு ஷார்ட் வீடியோவாக அப்லோட் பண்ணால் யாருக்காவது யூஸ் ஆகும். ரெயின் லில்லி வந்து உடனே நம்ம அவங்கக்கிட்ட வருதுன்னா அப்போவே நடணும்னு இல்லை, 2-3 நாள் விட்டு கூட நடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை 1 மந்த் விட்டு கூட நடலாம். நமக்கு வந்து சும்மா மண்ணில் போட்டு விட்டாவே அது வேர் பிடிச்சி வளர்ந்து வந்துடும். பாருங்கள், இது வந்து சூப்பராக பூத்தது. அந்த 3 மொட்டை எடுத்ததே நான் அப்லோட் பண்ணாமல் வச்சுன்னு இருந்தேன். அடுத்து இது இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா நிறைய பூ பூத்துட்டு இருந்தது. சரி, இதை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை எடுத்திருக்கேன். பாருங்கள், வெளியே எடுத்து வச்சுருக்கேன். ரூட் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பேபி கூட வந்திருக்கு, கூட குட்டி குட்டி பேபிஸ் கூட இதிலிருந்து வந்திருக்கு. எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா ரெயின் லில்லின்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஃபஸ்ட் என்கிட்ட இருக்கிற மற்ற வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் நட்டு வச்சுருக்கேன், நல்லா பாட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒன்று மட்டும்தான் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இதையும் நான் மண்ணெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நட்டு வச்சுக்கணும். இதுவே சூப்பராக வந்திருக்கு. இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் கொஞ்ச நாள் ரெயின் லில்லி கூட நான் சேல் பண்ணலான்ட்டு இருக்கேன். Thank you, thank you for வாட்சிங்.